அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்சன் பேசுகிறேன். இன்றைய பதிவு ஜோதிடம் பார்க்க வேண்டுமா வேண்டாமா, பார்ப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மனித வாழ்க்கை என்பது ஒரே அளவில் இருப்பதில்லை. ஏற்றத்தாழ்வு, மேடு பள்ளம், நிழல் வெயில் போன்று அமையும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையின் பூர்வ ஜென்ம கர்மா பிரகாரம் அமையும் வாழ்க்கை. மனித வாழ்க்கை என்பது ஒரே நேரான பாதையில் செல்லும் ரயில் அல்ல. அதில் ஏற்றம் இறக்கம், சந்தோஷம் துயரம் என பல்வேறு கட்டங்கள் வந்தே செல்லும். ஆனால் அந்த மாற்றங்கள் அனைத்தும் எப்போது, எதனால், எவ்வாறு வருகிறது என்பது குறித்து தெரிந்து கொள்ளும் முயற்சி தான் ஜோதிடம். ஒரு கஷ்டமான காலகட்டத்தை சந்திக்கிறோம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் நமக்கு மகிழ்ச்சியினை தரக்கூடியதா என்பதை அறிய வேண்டும். அப்பொழுது நாம் தற்போதே இந்த நிம்மதியை உணர்வோம். அதிக நிம்மதியை நம்மை உணர செய்வதுதான் ஜோதிடம். பலரும் ஜோதிடம் என்பது நம்பிக்கையா, பக்தியா, பழமையா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். ஆனால் உண்மையில் அது ஒரு வாழ்க்கையின் வழிகாட்டியாகும். ஜோதிடம் என்பது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையாகும். அதில் குறிப்பாக தசாபுத்திகள் என்பது மனித வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான மாற்றங்களுக்கு காரணமாக இருப்பதை ஜோதிட சாஸ்திரம் விளக்கிறது. கோச்சாரமும் அதே போன்றதுதான். ஒவ்வொருடைய பிறப்புகளை சந்திர நட்சத்திரத்தின் அடிப்படையில் அந்தந்த காலத்தில் ஏற்ற ஏறத்தாழ ஒன்பது கிரகங்கள் தசாபுத்தி நடக்கும் காலம், நம்மை சுற்றியிருக்கும் அந்த காலகட்டங்களில் ஏற்படும் சிந்தனைகள், செயல்கள், நிகழ்வுகள் அனைத்தும் அந்த தசாபுத்தி பாதிப்பிலோ அடிப்படையில் தான் அமைகின்றன. உதாரணமாக, ஒரு நல்ல தசாபுத்தியை அனுபவிக்கும் நபர் திடீரென்று உயர்வு பெறலாம். அதேபோல் சிரமமான தசாபுத்தி அனுபவிக்கும் நபர் தன் வழக்கமான நிலையை இழக்கக்கூடும். இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் அதற்கேற்ப செயல்பட்டு நம்மை தற்காத்து கொள்ளலாம். இது ஒரு பயணமாக நினைத்து கொள்ளுங்கள். ஒரு வழியில் செல்லும் முன் அந்த வழியின் நிலையை யாராவது சொல்லித் தருகிறார்கள் என்றால் அந்த தகவலின் அடிப்படையில் தான் நாம் ஏற்பாடு செய்து பயணிக்க முடியுமல்லவா? அதே போலதான் ஜோதிடமும். ஜோதிடம் என்பது தீர்மானிக்க உதவுவதற்கான கருவி மட்டுமல்ல, தவிர்க்கக்கூடிய தவறுகளை தவிர்க்கும் முன்னெச்சரிக்கை அறிவும் ஆகும். நாம் செய்யும் செயல்களுக்கு நாமே பொறுப்பாக இருக்க வேண்டியதுதான் உண்மை. ஆனால் அந்த செயல்களில் ஏற்படும் தாக்கங்களை குறைக்க அல்லது வழி நடத்த ஒரு வெளிச்சமாக ஜோதிடத்தை பயன்படுத்துவது புத்திசாலித்தனம். அதற்காக ஜோதிடம் பார்த்தவுடன் வாழ்க்கையில் எந்த இடர்பாடும் வராது என்று நினைக்க வேண்டாம். ஆனால் ஒரு மழைக்காலத்தில் குடை வைத்து கொண்டு நடப்பது போல ஒரு கஷ்ட காலத்தில் ஜோதிட வழிகாட்டலால் விழிப்புடன் செயல்படுவது நம்மை பாதுகாப்பதற்கும் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும். ஒன்று, முன்னெச்சரிக்கையுடன் செயல்படும் வாய்ப்பு. முயற்சி செய்ய தயாராக இருப்பவர் எதிர்பாராத தடைகளை எதிர்கொள்ளும் போது தோல்வடைந்து விடலாம். ஆனால் அந்த தடைகள் நேரத்தை பொறுத்தவை என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் செயல்படக்கூடிய நேரத்தில் செயல்பட்டு வெற்றி பெற முடியும். இரண்டாவது, நம்மை மனதை மனதளவில் தயாராக்கும். வரவிருக்கும் பிரச்சனை யாருக்கும் தவிர்க்க முடியாதது. ஆனால் அதை பற்றி ஒரு முன்னறிவு மனத்திற்கு ஒரு துணிச்சலை தரும்படியும் பயம் குறையும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், நமக்கான பாதையை சற்றும் தெளிவாக்கும். வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் என்று குழப்பமடைந்த போது ஜாதகத்தின் வழியே நம்முடைய இயலாமைகள், சிரமமான காலங்கள், சாதகமான நேரங்கள் குறித்து தெரிந்து கொள்ளலாம். இது நாம் எது செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்பதை உணர உதவும். பெரிய முதலீட்டில் புதிய தொழில் தொடங்கலாமா அல்லது வேண்டாமா என கேட்டு வரக்கூடிய ஒருவரின் தசாபுத்திகளை சீர்தூக்கி பார்த்து, உங்களுக்கு தற்போது அவயோகம் கிரகத்தின் தசாபுத்தியின் நடப்பில் இருக்கின்றன, அதனால் புதிய தொழில் முயற்சிகளை சற்று ஒத்தி போடுங்கள் என்று கூறுவதன் மூலம் அவருடைய நட்டத்தை நம்மால் நிச்சயம் தவிர்க்க முடியும். இதற்கு உதவுவதுதான் ஜோதிடம். தவிர்க்கக்கூடிய செயல்களை தவிர்க்க முடியும். பெரும்பாலான பாதிப்புகள் நம் செயல்களினால் ஏற்படுகின்றன. தவறான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் சாதாரண ஒரு பிரச்சனையை பெரிய பிரச்சனையாக்கிவிடும். ஜோதிடத்தின் வழியே அந்த நேரத்தை அறிந்து செயல்படாமை மூலமாகவே பெரிய பாதிப்புகளை தவிர்க்க முடியும். எல்லாம் விதிப்படி நடக்கும் என்றால் ஜோதிடம் பார்ப்பதற்கு என்ன அவசியம் என்ற எண்ணம் பலருக்கும் தோன்றும். ஆனால் இதற்கு பதில் மிக நுட்பமானது. விதி என்பது முடிவு அல்ல, அது ஒரு பாதை. விதி என்பதற்கான பொருள் நாம் செய்த கர்மா, நல்லது கெட்டது காரணமாக நமக்கு ஏற்படவிருக்கின்ற ஒரு பாதை. அந்த பாதையை நாம் எப்படி நடக்கிறோம் என்பதே வாழ்க்கையை நம்மால் எப்படி அமைக்க முடியும் என்பதை தீர்மானிக்கிறது. ஜோதிடம் என்ன செய்கிறது என்றால் அந்த விதியின் வடிவமைப்பை காட்டுகிறது. விதி சொல்லக்கூடிய பாதையை காட்டுகிறது. விதி என்பது ஒரு வரைபடம். நாம் அதை எப்படி பார்க்கிறோம் என்பதில்தான் சுதந்திரம் இருக்கிறது. படகில் கடலை கடக்க வேண்டியது விதி. ஆனால் அந்த படகில் முன்கூட்டியே உயிர்காப்பு பட்டையை அணிந்து கொள்ள வேண்டும் வேண்டாமா என்பது நம்முடைய தேர்வு. கடலில் சில அலைகள் வரும் என்பது இயற்கை சட்டம், அதாவது விதி. ஆனால் நாம் அலைகளில் விழும் நேரத்தில் உயிருடன் தப்பிக்க என்ன முன்னெச்சரிக்கை எடுத்தோம் என்பதே இந்த நம் செயல், நம் தேர்வு. ஜோதிடம் என்பது அந்த கடல் பயணத்தின் முன்கூட்டியே இந்த இடத்தில் அலைகள் கடுமையாக வரும், சற்று லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கொள்ளுங்கள் என்ற ஆலோசனையை தான் நம்முடைய உயிரை காப்பாற்ற இருக்கிறது. இதை உணர்த்துவதுதான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது எதிர்காலத்தை மாற்ற மாற்றக்கூடியது அல்ல, அதற்கு தயார் செய்யக்கூடிய கருவியாகும். விதி என்பது பல சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அந்த சந்த சந்தர்ப்பங்களை நாம் அறிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்கும் போதே அந்த விதியின் பாதிப்புகள் நமக்கு சாதகமாக மாறும். விதி என்பது சில விஷயங்களை ஏற்படுத்தலாம், ஆனால் மனநிலையை மாற்ற இயலாது. ஒரு சோதனை காலம் வந்தாலும் நம் மனம் தயாராக இருந்தால் அதன் தாக்கம் குறைவாகவே இருக்கும். ஜோதிடம் அந்த தயார் தன்மையை நமக்கு தருகிறது. விதி என்பது கடினமானது ஒன்றுதான், ஆனால் ஜோதிடம் என்பது அந்த விதிக்கு நாம் விழிப்பாக தயாராக இருக்க உதவும். விதியினை முற்றிலுமாக மாற்றிவிட முடியாது, ஆனால் அதனாலான பாதிப்பை வெகுவாக மாற்ற முடியும். விழிப்புணர்வால், செயல்களால், மனப்பக்குவத்தால் அந்த விழிப்புணர்வு தருவதற்கு தானே ஜோதிடமாக அமைகிறது. சுருக்கமாக சொல்வது என்றால், முன்கூட்டியே தெரிந்து கொள்வது என்பது வாழ்க்கையின் நேரத்தை சரியாக பயன்படுத்தும் அறிவு. அது நம்மை காத்து கொள்ள வைக்கும் ஒரு அரிதான வாய்ப்பு. ஆகவே ஜோதிடம் பார்த்து அறிந்து முன்கூட்டியே நல்லது கெட்டது என ஆராய்ந்து செயல்பட்டோமானால் வாழ்வில் நல்நிலையை அடையலாம் என்பது இந்த பதிவின் நோக்கம். நன்றி, வணக்கம்.